வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஐந்து புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, வானிலை அமைப்பு, இன்றும் வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி, புதிதாக உருவாகக்கூடிய குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழ்நாடு வளிமண்டலம் மற்றும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாத இறுதி நேர மாத இறுதி நாட்கள் மற்றும் அக்டோபர் முதல் வார வானிலை எப்படி, இவையெல்லாம் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், தாம்பரம் தாலுகா அலுவலகம் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லிமீட்டர், செய்யூர் பதினாலு மில்லிமீட்டர், ஆலந்தூர் பனிரெண்டு மில்லிமீட்டர், மேலும் திருப்போரூர் தாலுகா அலுவலகம் பனிரெண்டு மில்லிமீட்டர், செங்கல்பட்டு ஐந்து மில்லிமீட்டர். மேலும் சென்னை சென்னை கொளத்தூர் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு மில்லிமீட்டர், சென்னை கொளத்தூரில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு மில்லிமீட்டர், மேலும் மதுரவயல் இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், வளசரவாக்கம் இருபத்தி ஐந்து புள்ளி எட்டு மில்லிமீட்டர், மலர் காலனி இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டர், மேலும் ஆலந்தூர் இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் பதினாறு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், புழல் பதிமூணு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், திருவிக்கா நகர் பனிரெண்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர், மேலும் தேனாம்பேட்டை பத்து புள்ளி எட்டு மில்லிமீட்டர், அண்ணா நகர் பத்து புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், பெருங்குடி எட்டு மில்லிமீட்டர், ராயபுரம் ஏழு மில்லிமீட்டர். இன்னும் நனைக்கும் மழைகள் நிறைய இடங்கள்ல இருந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா பதிமூணு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி எட்டு மில்லிமீட்டர், வாழுப்ப வால்பாறை தாலுகா அளவு ஆறு மில்லிமீட்டர். மேலும் ஈரோடு மாவட்டம் குண்டேரிப்பள்ளம் ரெண்டு மில்லிமீட்டர் தான், நம்ம சாதாரண ஒரு நனைக்கும் மழை. அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்க்கம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி ஒன்பது மில்லிமீட்டர், சங்கராபுரம் ஆறு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் சரி கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை மூன்று மில்லிமீட்டர் தான். அடுத்தபடியாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் காவேரிப்பாக்கம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், அரக்கோணம் பதினாலு மில்லிமீட்டர், மணலி சாரி மின்னல் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், அணை அதாவது பாலாறு அணைக்கட்டு நாலு மில்லிமீட்டர், ரொம்ப குறைவான மழை. அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் தலைவாசல் பதினாறு மில்லிமீட்டர், மேட்டூர் ஒன்பது மில்லிமீட்டர், கங்கவள்ளி ஐந்து மில்லிமீட்டர்.
மழைப்பொழிவு இன்னும் பதிவான பகுதிகள், அதாவது கடலூர் மாவட்டத்திலிருந்து மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது பட்டியல். விழுப்புரம் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு பட்டியல் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. அதை மாலை அறிக்கையில் பார்ப்போம். வானிலை அமைப்பு: ஆந்திர கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி மிக வேகமாக ஆந்திர மாநிலத்தில் வடக்கு கரை வழியாக தெலுங்கானாவின் வடக்கு ஓரம் வழியாக நகரத் தொடங்கி இருக்கிறது. இது ஒரு பரந்த வடிவிலே உள்ளே நகர்ந்து செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாக மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகரப்போகிறது. இது தொடர்ந்து மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதிக்குள் சென்று செயலிழந்துவிடும். அடுத்தபடியாக அடுத்த நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், அதாவது தென்கிழக்கே, இலங்கைக்கு தென்கிழக்கே, தெற்கு தென்கிழக்கேன்னு சொல்லலாம். இலங்கைக்கு தென்கிழக்கு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல வளிமண்டல சுழற்சி உருவாகி அது இலங்கைக்கு தெற்கு புறமாக மன்னார் வளைகுடாவை ஒட்டி குமரி கடல்ல அது மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. அதோட தாக்கம் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலையும் சுழற்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இதனால கிழக்கு காற்றோட வருகையும் மேற்கு காற்றோட வருகையும் மிக குறைந்த வேகத்தில் வெப்பசலன இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். அதாவது மேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் மிக குறைந்த மெல்ல நகரும் காற்றாக இருந்து கொண்டு மாலை இரவு இடிமழை பொழிவை மாத இறுதியிலிருந்து ஏற்படுத்த போகிறது. ஓகே, இன்றிலிருந்து மழைப்பொழிவு எப்படி இருக்கும் வட மாவட்டங்கள் மற்றும் பிற மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் நேற்று போல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டியுள்ள கடலூர் மாவட்டத்திற்கும் புதுச்சேரிக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் உறுதியாக வட கடல் ஓரம் புதுச்சேரிக்கும் சென்னைக்கு இடையே மழை வாய்ப்பு உறுதி. அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூடுதல் வாய்ப்பு, சென்னைக்கும் கூடுதல் வாய்ப்பு. இன்றைக்கு தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுலையும் இப்படிப்பட்ட மழைப்பொழிவு உண்டு. இருபத்தி ஏழாம் தேதி தெற்கு காற்று, அதாவது வளிமண்டல சுழற்சி உருவாக போற நாள் இருபத்தி ஏழாம் தேதி குமரிக்கடலுக்கு தெற்கு தென்கிழக்கே, இலங்கைக்கு தென்கிழக்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கும் அதாவது இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக இருபத்தி ஏழாம் தேதியே வடகட வடகடலோரத்திற்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இருபத்தி ஏழு வடகடலோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்னா அதனை ஒட்டியுள்ள தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கடலூர் மற்றும் புதுச்சேரி, மயிலாடுதுறை மாவட்டம் முதல் மயிலாடுதுறை மாவட்டம் முதல் சென்னை வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கு, கடலோர மாவட்ட பகுதிகளுக்கு வளிமண்டல சுழற்சி மழை இருபத்தி ஏழாம் தேதியே தொடங்கலாம். பிற மாவட்டங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கும். காரணம், அது மிக மெல்ல தீவிரமடைந்து மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். இருபத்தி எட்டாம் தேதியே எல்லோருக்கும் பெய்து விடாது. அக்டோபர் ஐந்து வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதியும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதியும் என்று ஒதுக்கி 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 பெய்யும். பரவலான மழைப்பொழிவு கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. திண்டுக்கல், கரூர், திருச்சி மற்றும் திருப்பூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, மதுரை போன்ற மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் நல்ல மழை தெரிகிறது. அது நாளுக்கு நாள் இருகாற்று இணைவை மாறி மாறி வெவ்வேறு பகுதிகளில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். கிழக்கு காற்றோட வேகம் கூடுதலாக இருந்தால், அதாவது மெல்ல நகரும் காற்று தான், மேற்கிருந்து வரக்கூடிய காற்று ஒரு ஐந்து கிலோமீட்டர் வேகம்னா கிழக்கிருந்து வரக்கூடிய காற்று ஆறுன்னா மேற்கு நோக்கி தள்ளும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகம் எட்டுன்னா கிழக்கிருந்து வரக்கூடிய காற்று ஐந்துன்னா அப்போ மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மழை வரும். ஆக இப்படி ஆங்காங்கே சுற்றி சுற்றி நகர்ந்து நகர்ந்து மழை பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே அடுத்தடுத்த நாட்களிலே அதோட வேகம் மற்றும் திசை எல்லாமே மாற்றம் ஏற்படும். இரு காற்று இணைவு வெவ்வேறு இடங்களில் ஏற்படும். இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை படிப்படியாக மழை பொழிவு எல்லா இடங்களுக்கும் பரவலாகி பொழிய தொடங்கினாலும் ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். ஒரு இடங்கள்ல இருபத்தி எட்டாம் தேதி ஒரு இடத்துல பெய்யும் பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதி அருகிலேயே ஒதுக்கலாம். ஒதுக்கினாலும் அடுத்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மழை வரும்போது அந்த இடத்துல பெய்யலாம். ஒருவேளை அன்றைக்கும் ஒதுக்கினால் முப்பதாம் தேதி பொழியலாம். ஆனால் பெரும்பாலும் இருபத்தி ஒன்பது முப்பதுல கூடுதல் பரப்பில் தெரிகிறது. அடுத்ததாக அடுத்த அதே நிகழ்வு தான் அரபிக்கடலுக்கு போய் தீவிரமடைந்து தாழ்வு நிலையாக மாற வாய்ப்பு இருக்கு. புதிய நிகழ்வும் வர இருக்கிறது. வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தின் மீது, அதாவது ஒரு சாதாரண மெலிந்த சுழற்சிகள்லாம் அமைந்து கொண்டு தொடர்ந்து மாலை இரவு இடிமழை பொழிவை நாம் ஐந்தாம் தேதி வரைக்கும் சொல்லியிருந்தோம். ஐந்தாம் தேதிக்கு மேலும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆறு ஏழு தேதிகள்லையும் இருக்கும். ஆனால் பாதிப்பில்லாத மழை, பெரிய அளவிலே மழை இருக்காது. வரும் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் பெய்து விட்டு போகக்கூடிய மழை ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை இருக்கும். குறைந்த பரப்பிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். ஐந்தாம் தேதிக்குள் உங்களுக்கு பெய்துவிடும். அதற்கு பிறகு ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் பெரிய மழை இருக்காது. பத்தாம் தேதிக்கு மேல் நல்ல ஒரு மழை பொழிவு. அதுக்காக இப்போ எட்டாம் இருபத்தி எட்டுல இருந்து ஐந்தாம் தேதிக்குள்ள நல்ல மழை பொழியும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். சில இடங்கள்ல இருபத்தி எட்டாம் தேதி பெய்யாம ஐந்தாம் தேதி வரை உங்களை சோதித்து விட்டு ஐந்தாம் தேதி வந்து கூட பொழியலாம். புரியுதுங்களா? அந்த நாட்களிலே ஒதுக்கி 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 சில இடங்கள்ல எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் பொழிந்து விடாது. ஆனால் மழை இல்லாத மழை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் இதுவரை பெய்யாத வெயில் மட்டுமே வாட்டி வதைத்துக் கொண்டிருந்த பகுதிகளுக்கும் மழை வரக்கிறது. கண்டிப்பாக திண்டுக்கல், கரூர் மற்றும் திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்டத்திற்கும் ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதிக்கும் தேனி மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக கொடுக்கும். காற்று மதைக்கும் காற்று மறைக்கும் பகுதியிலையும் கண்டிப்பாக இருக்கும். மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியிலையும், கடலோர மாவட்டம் இறுதியாக நள்ளிரவு அதிகாலையில் வந்து கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு இருக்கிறது. இன்றையிலிருந்து வடகடலோர வட உள் மாவட்டங்களில் கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டு தான் இருக்கும். இருபத்தாறு இருபத்தேழு இரவு, இருபத்தாறு இரவு இருபத்தேழு அதிகாலையும் கண்டிப்பாக கொடுக்கும். அது படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கக்கூடிய நாள் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அது ஐந்தாம் தேதி வரை கண்டிப்பாக ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டே இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்தும் மழை இருக்கும். பெரிய மழை இல்லைன்னாலும் வந்து ஒரு பத்து நிமிடம், ஐந்து நிமிடம், பதினைந்து நிமிடம் இப்படி பெய்து விட்டு போகக்கூடிய மழைப்பொழிவு அதற்கு பிறகும் தொடரும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அக்டோபர் பத்திலிருந்து வலிமையான ஒரு வளிமண்டல சுழற்சி வந்து காற்று பகுதிக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். அக்டோபர் பத்திலிருந்து அக்டோபர் பதினைந்து வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பதினாலு வரைக்கும் சொன்னோம், பதினைந்து வரை தொடரும். பதினாறு வளிமண்டல சுழற்சி அப்படியே திரும்பி பதினேழு பதினெட்டுல வடகிழக்கு பருவமழை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திர கரையோரம் உருவாகி வடகிழக்கு பருவமழையை அக்டோபர் பதினேழு பதினெட்டு தேதிகளில் தொடங்கும் என்பதில் மாற்றமில்லை. அக்டோபர் பதினேழு பதினெட்டில் தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை முதல் சுற்று இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும், அடுத்தது இருபத்தி எட்டிலிருந்து தீபாவளியை ஒட்டிய நாட்களிலே மழைப்பொழிவு கொடுக்கும். தீபாவளிக்கு பிறகு நவம்பரில் தான் மழைப்பொழிவே கூடுதலாகும் என்று சொல்லியிருக்கிறோம். வலிமையான நிகழ்வெல்லாம் நவம்பர், டிசம்பர் முற்பகுதி. ஆக நாற்பத்தைந்து நாள் நவம்பரில் ஒரு முப்பது, டிசம்பரில் ஒரு பதினைந்து நாள், நாற்பத்தைந்து நாள் வலிமையான நிகழ்வுகளின் நாட்களாக இருக்கும். நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். டிசம்பர் இறுதியிலையும் நல்ல மழை இருக்குது. அந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு வலிமையான மழைப்பொழிவு தரும். ஆக ஏற்கனவே அறிவித்தது தான், வடகிழக்கு பருவமழையில் மேற்கு காற்று வரும், வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். அனைத்து க வடகடலோர கடலோர அனைத்து வங்க கடலோர மாநிலங்களுக்கும் வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் இடம் வட, அதுலேயும் கடலோரம் வடகடலோரம் அதிக மழை அடுத்த இடம், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் அடுத்த இடம், டெல்டா மாவட்டங்கள் அடுத்த இடம், தென் மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் என்று எல்லாருக்குமே சராசரி கூடுதல் மழை தான் வடகிழக்கு பருவமழை என்பதையும் மழை பொழிவு இருக்கிறது. படிப்படியாக மாறும் நிலைமை, வெயில் குறையும், வெயில் குறைந்து புழுக்கம் வியர்வைக்கு பிறகு இருபத்தி எட்டாம் தேதி மழை இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டு ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.